Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமையங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான sweet recipe தான் போட்டிருக்கேன். இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் நம்ம அதிகமாக காசு கொடுத்து வாங்குற காஜு ஸ்வீட் மாதிரியே தான் இருக்கும் இந்த ஸ்வீட்டும். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். வீட்டில் இருக்க சில பொருட்கள்லேயே இதுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், ஸ்வீட் செஞ்சு முடிச்சிடலாம். துளி கூட நெய் கிடையாதுங்க, துளி கூட எண்ணெய் கிடையாது. வாங்க ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் முதல்ல மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் 1/4 கப் சுகர் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் சுகர் பெருசாக இருக்கிறதால நான் பவுடர் பண்ணி கொண்டு வந்துடுறேன். சுகரை பவுடர் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த சுகரை ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இது கூடவே காய்ச்சி ஆறுன பால் என்கிட்ட இருக்குது. அதில் ஒரு சின்ன டம்ளர் அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு 50 ml தான் மில்க் இருக்கும். இது மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க. முதல்ல ஒரு 20 ml கூட ஊற்றிருக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், போட்டு நல்லா கலரி விடுங்க. சுகரில் நல்லா மில்க் நல்லா கரைஞ்சி வந்துடுது. இந்த மாதிரி திக்னஸ் இருக்கட்டும். பால் நீங்கள் அதிகமாக ஊற்றிட்டுனா உங்களுக்கு ஸ்வீட் நல்லா வராது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இதற்கிடையில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் 2 கப் பொரி போட்டிருக்கேன். இந்த கப்பில் தான் நான் சுகர் எடுத்தேன். 1/4 கப் சுகர். நான் 2 கப் பொரிக்கு 1/4 கப் சுகர் எடுத்திருக்கேன். எனக்கு தித்திப்பு போதுமானதாக இருந்துச்சு. உங்களுக்கு அதிகமாக வேணால் நீங்கள் அதிகமாக்கிக்கலாம், உங்களுக்கு குறைஞ்சி வேணும்னாலும் குறைச்சிருக்கலாம். போட்டு நல்லா வறுத்தெடுக்க போகிறேன். அடுப்பு சிம்லேயே வச்சு இது கூடவே முந்திரி ஒரு 10 பல்லு போட்டிருக்கேன், பாதாம் போட்டிருக்கேன், ஏலக்காய் வாசனைக்கு போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட பாதாம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், முந்திரி இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். வேர்க்கடலை இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கங்க, நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்லா கலரி விடுங்க. அடுப்பு சிம்லேயே வச்சு நீங்கள் கலரி விடணும். இது எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்தால் தான் உங்களுக்கு ரெசிபி நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் பொதுவாக பொரி நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு வந்தால் நல்லாயிருக்கும். நான் கிளறி விட்டுட்டே இருக்கேன். ஒரு 2 minutes பொறுத்து பாருங்கள் பொரியோட சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. இப்போ தட்டில் கொட்டி ஆற வச்சு இதே மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். நல்லா பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போது நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க சுகர் இருக்குது தெரியுங்களா, அந்த கலவை கூட இதை போட்டுக்கலாம். சளிச்சு போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது ஏலக்காய் முந்திரியிலேருந்து சப்போஸ் சில துகள்கள் வர சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் ஸ்வீட் நல்லா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி சளிச்சு போட்டுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் துகள்கள்லாம் இருக்குது. தனியாக எடுத்து கொட்டிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கட்டிப்பட்டு வர ஆரம்பிக்குது. இப்போ நான் கையிலே பேசிக்கிறேன், அப்போ தான் எனக்கு பக்குவம் தெரியும் நல்லா. இது கூடவே பால் தான் ஊற்ற போகிறோம். மீதி இருக்க பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. பால் நிறைய ஊற்றிட்டுனா உங்களுக்கு இழுன்னு வந்துடும். அப்போ திரும்பியும் நீங்கள் பொரிய வறுத்து பொடி பண்ணி போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ நல்லா அது மாதிரி பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரி விட்டுனே இருக்கேன். இங்கே பாருங்கள், சப்பாத்தி மாவு பிசைஞ்ச அளவுக்கு வந்துருச்சு. இதில் நெய்யோ எண்ணெயோ எதுவுமே நான் சேர்க்கலைங்க. வெறும் பால் மட்டும்தான் போட்டிருக்கேன், சுகர் போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
இதை மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ எந்த பாத்திரத்தில் நீங்கள் வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் இதை போட்டு நல்லா இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு 3 போட்டிங்கன்னா இந்த மாதிரி 3 போட்டு கட் பண்ணிவிடுங்க. சூப்பரான காஜு ஸ்வீட் மாதிரியே உங்களுக்கு pori sweet ரெடி ஆகிடுச்சு. இது மேலே எதனா ஒரு சீட்ஸ் வச்சு நீங்கள் பரிமாறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி ஸ்வீட் இருக்க டேஸ்ட் அப்படியே இதில் இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் தீபாவளி ட்ரை பண்ணி பாருங்கள். பால் ஊற்றி நம்ம செஞ்சுருக்கிறதால ஒரு 5 to 6 days வரைக்கும் நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு மேலே சாப்பிட வேண்டாம். பொதுவாகவே மில்க் ஸ்வீட் ரொம்ப நாள் வச்சு சாப்பிடக்கூடாது. இந்த ஸ்வீட் கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். தீபாவளி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.